ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொத்து பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கொத்து பரோட்டா ரெசிபி நம்ம சூப்பராக, சிம்பிளாக, ஈஸியாக வீட்லேயே செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். கடையில் விற்கிற டேஸ்ட் மாதிரியே நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். இப்போ நான் அதுக்கு எட்டு பரோட்டா எடுத்து வச்சுருக்கேன். எட்டு பரோட்டா நான் வீட்டில் சுட்டது, நீங்கள் கடையில் வேண்டாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு நான் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறேன். அரை கிலோ வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கேரட்டு, ஒரு பச்சை மிளகா எல்லாம் நான் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நான் இப்போ இந்த பரோட்டாவை ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் கிரேட் பண்ண வர போகிறேன். பல்ஸ் மோடில் இதேமாரி அரைக்கும் போது நம்மளுக்கு பொல பொலண்டு வந்துடும். கடையில் கொத்துவாங்க கை வலிக்க, நமக்கு கை வலிக்காமல் ஈஸியாக இதேமாரி நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இந்த அளவு நம்மளுக்கு கரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயம், கேரட்டு எல்லாத்தையும் ஒரே பேட்சாக போட்டுடலாம். நம்ம போட்டு கிண்டும் போது ஈஸியாக சிம்பிளாக கிண்டிடலாம். நம்ம இப்போ கிண்டிக்கிறோம். வெங்காயம் ரொம்ப நேரம் மாற வேணாம், லைட்டாக கிண்டுனா போதும். நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும். லைட்டாக கிண்டினோன்னே நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து அதையும் கிண்டிக்கிறோம். அப்போ கிண்டும் போது வெங்காயத்தில் அந்த ஈரப்பதம் வெளியாகிடும். இப்படி கிண்டும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் போதும். மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் ஒரே பேட்சாக போட்டுருன்னு. மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நம்ம கிண்டிக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பை ஸ்லோ மிஷினில் வச்சு தான் நம்ம கிண்ட ஆரம்பிக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது, வெங்காயம் தீஞ்சு போயிடும். இப்போ நான் நம்ம இப்போ நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை போட்டு கிண்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் கிண்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபுல்லாக அந்த வெங்காயம் அந்த மசாலா எல்லாம் சேர்கிற அளவுக்கு கிண்டணும். உப்பு பத்தலை, நான் அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா சேர்கிற அளவு கிண்டி எடுத்துக்கணும். நம்மளுக்கு இப்படி கிண்டும் போதே அந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நல்லா வதங்கிடும். அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த பரோட்டாவும் சூப்பராக இருக்கும். கடையில் விற்கிற டேஸ்ட்டு வரணும்னா அதுக்கு நான் ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். அதேமாரி சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த கடையில் உள்ள டேஸ்ட்டே வந்துடும். வீட்டில் செஞ்ச இதை ஃபீலிங்கே இருக்காது. இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. இதுக்கு டேஸ்ட்டே இந்த உப்பு நம்ம கரெக்டாக போடுறது தான். உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டாலும் அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ நான் நாலா பக்கமும் எடுத்து வச்சுட்டு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூணு முட்டையை போட்டு நான் இந்தமாரி பவுனில் அடிச்சிட்டு இதில் நடுவில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா இந்த முட்டையை வேக விடணும். நீங்கள் இந்த மாதிரி முட்டையை பவுலில் அடித்து எடுத்துக்கிட்டால் தான் நல்லா பஃப்லியாக அந்த முட்டை வேகும். இதேமாரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க.
சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த டேஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இதேமாரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கியும் இந்த பரோட்டாவை செய்யலாம். வீட்டில் தான் செய் வா சுட்டு செய்யணும்னு இல்லை. ஒரு அஞ்சு பரோட்டா கடையில் வாங்கினா கூட நம்ம ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்யலாம். நான் இப்போ செஞ்சுருக்கிறது ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு. நல்லா வயிறு ஃபுல்லாக கொத்து பரோட்டா சாப்பிட்றோம்னா நாலு பேர் சாப்பிட்லாம். இதை நானே கிண்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம எட்டு பரோட்டா போடும்போது நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை நல்லா வேக வச்சு கிண்டி அரை வேக்காடை தான் வேகணும், ரொம்ப முட்டை வேக வேணாம். அது வெந்தோடனே இப்போ நம்ம எல்லா பேட்சும் ஒன்றா கலவர அளவு கிண்டிக்கணும். இப்போ இதுதான் நம்ம அந்த நான் சொன்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்டு. நான் சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன், அந்த வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் பரோட்டா வாங்கினா கடையில் சால்னா கொடுப்பாங்கள்ல, அதில் ஒரு மூணு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். நான் இதை ஒரு மூணு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி சேர்க்கும் போது அந்த சாஃப்டன்ஸ் கொடுத்து அந்த கொத்து பரோட்டா சூப்பராக இருக்கும். அந்த காஞ்ச தன்மை, அந்த மொர மொரப்பான தன்மை இருக்காது. நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இலகுவாகவும் இருக்கும். இப்போ நம்ம எல்லா பேட்சும் நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டு உப்பு பார்த்துக்கணும். உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு பத்தலைண்டா போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ புதினா மல்லியை நைஸாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். போட்டு கிண்டிட்டா இப்போ ரெடி ஆயிடுச்சு கொத்து பரோட்டா வீட்லேயே ரெடி. இப்போ நம்ம இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேவே, நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கும் இதேமாரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களை பாராட்டுவாங்க. ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.